Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் ப்ளவுஸுடைய பட்டி அல்லது பெல்ட் எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம், எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறையா சப்ஸ்கிரைபர்கள் வந்து பட்டி ஸ்டிச் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் பட்டியை ஸ்டிச் பண்ணுற ரெண்டு விதத்தில் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். உள்பட்டியும் வெளிப்பட்டியும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு விதமாக நம்ம வந்து பட்டி ஸ்டிச் பண்ணுறதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து உள்பட்டிக்காகவும் வெளிப்பட்டிக்காகவும் ரெண்டு ரெண்டு கிளாத்தை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் வந்து இந்த மூணு டாட்டை பிடிச்சு முன்பாகத்தை வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி முன் பக்கமாக இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி முன் பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுட்டு இந்த சின்ன பட்டியாக இருக்கிறது தான் நமக்கு வந்து உள் கிளாத்தாக வரும். பெரிய துணியாக இருக்கிறது வந்து வெளி கிளாத்தாக வரும். முன்பக்கம் எது பேக் சைடு எது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் சிறுசாக கட் பண்ணி அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ ரெண்டையும் சின்ன பட்டி பீஸுக்கு மேலே பெரிய பட்டி பீஸ் இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து மேல் பக்கமாக வெளி சைடில் மேல் பக்கமாக இந்த பெரிய பட்டி கிளாத்தை நம்ம வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உள் பக்கத்தில் இந்த சின்ன பட்டி கிளாத்து முன் பக்கமாக இருக்கிற இடத்த இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிளாத்து ஒரே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம பிடிச்சிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சென்டர் டாட் இடம் வரும்போது இந்த சென்டர் டாட்டுடைய இடத்த வந்து இந்த மாதிரி மடிச்சு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சிங் பட்டிக்கு நம்ம போட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி கீழ் பக்கமாக பார்த்து இந்த ஸ்டிச்சிங் வந்து பதிகிற அளவுக்கு இந்த மாதிரி நகத்தால் நம்ம வந்து கொஞ்சம் கீறி விட்டுக்கலாம். அடுத்ததாக அப்படியே வெளி சைடாக இந்த பட்டி கிளாத்தை நம்ம வந்து கீழ் பக்கமாக எடுத்துட்டு அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் நகத்தால் நம்ம வந்து கீறி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு நீட்டாக ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ உள் சைடாக திருப்பிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பட்டி வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து கிளாத் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கப் ஷேப்பில் வந்து லூஸ் ஆகுது அல்லது டைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து திரும்பவும் ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாடலில் இந்த ஸ்டைலில் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து இந்த சென்டர் பக்கத்தை ஒரே ஸ்டிச்சிங் எடுத்துட்டு இந்த சென்டர் கப்புடைய டாட்டை வந்து கப் ஷேப் வந்து பெருசுப்படுத்தணும் அப்படின்னாலும் நமக்கு இந்த தையலை பிரிக்கணும். கப் ஷேப்பை சிறுசுப்படுத்தணும் அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த சென்டர் தையலை இந்த ரெண்டு பட்டிகளுடைய தையலை பிரித்தோம் அப்படின்னா தான் அந்த ஆல்ட்ரு ஒர்க் பண்ண முடியும். அதனால் வந்து இது வந்து ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி ஃப்யூச்சரில் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இப்போ இந்த பெரிய பட்டி கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக நம்ம வந்து மடித்து ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு மாடலுடைய பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த கீழ் சைடில் ரெட்டையாக மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ரிப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறது பார்க்கும்போது நமக்கு வந்து ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து ரெட்டையாக கிளாத்தை வந்து தடிமமாக கொஞ்சம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு இடுப்புடைய சுற்றளவு முழுவதுமே கொஞ்சம் டைட்டாக இறுக்கமாக இருக்கும். நமக்கு மேலே மேலே போகிறத பிரச்சனைகளை கொஞ்சம் தடுத்து க்ரிப்பாக இருக்கும். வெளி சைடு பார்க்குறதுக்கும் நமக்கு வந்து பட்டியுடைய ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு மாடலில் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ இன்னொரு சைடு கப் ஷேப் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள் கிளாத்து சிறுசாக வைப்போம் இல்லைங்களா, அந்த பட்டி கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். ரெண்டாவதாக வந்து பெரிய பட்டி கிளாத்து வந்து மேல் பக்கமாக வச்சுக்கலாம். இப்போ மேல் பக்கமாக இருக்கிறது அப்படியே ப்ளவுஸுடைய மேல் பக்கமாக நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த உள் பக்கமாக இந்த சின்ன பட்டி பீஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மேல் பக்கத்தில் இருக்கிற பட்டி கிளாத்து, சென்டரில் இருக்கிற ப்ளவுஸுடைய கிளாத்து, உள் பக்கமாக இருக்கிற சின்ன பட்டி கிளாத்து. இப்போ இந்த மூணு கிளாத்தையும் பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த டாட் வர்ற இடத்துல, சென்டர் டாட் வர்ற இடத்துல இந்த டாட்டுடைய கிளாத்தை வந்து மடித்து பிடிச்சிட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உள் சைடையும் வெளி சைடுலேயும் ரெண்டு பக்கமே வந்து பட்டி கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, இதே மாதிரி நம்ம வச்சுட்டு இந்த ப்ளவுஸ் கிளாத் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ளவுஸுடைய மேல் பக்கத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து சுருட்டி இந்த ரெண்டு பட்டி கிளாத்துக்கும் இடையில இந்த மாதிரி சென்டராக நமக்கு வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து கிளாத்தை வந்து பிடிச்சிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பட்டி கிளாத் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி பெருசாக இருந்தது இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம வந்து இந்த இது வந்து சுருக்கம் இல்லாமல் ரெண்டு பட்டி கிளாத்து ஒரே மாதிரி மேலே கீழே இல்லாத மாதிரி சைனிங்காக ஒரே மாதிரி பிடிச்சதுக்கு பிறகு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பட்டி கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். சென்டர் பக்கத்தில் வந்து நமக்கு ப்ளவுஸ் நல்லா ஸ்டிச்சிங்க்கு நமக்கு டிஸ்டர்ப் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து சுருட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கு பிறகு இந்த பட்டியுடைய சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உள் துணியை வந்து வெளிப்பக்கமாக நம்ம வந்து எடுக்கணும்.
இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வந்து வெளிப்பக்கமாக நம்ம திருப்பினதுக்கு பிறகு இந்த மாதிரி ஸ்டிச்சிங் உள்பக்கம் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து பட்டி கிளாத் வரும். இந்த மேல் பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டிச் நம்ம பண்ணிக்கணும். பட்டியுடைய வெளி சைடில் பட்டியுடைய இந்த கீழ் பக்கத்தில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பட்டி கிளாத்தையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த பட்டி கிளாத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி கிளாத்துடைய வெளி சைடை மடித்து ஸ்டிச் பண்ண பட்டி வந்து இந்த கிளாத்து, உள் சைடு வந்து ஸ்டிச்சிங்கே வெளியே தெரியாமல் உள் சைடு ஸ்டிச் பண்ணி வெளிப்பக்கமாக திருப்பினது இந்த சைடு இருக்கிற பட்டி கிளாத்து. இது ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து வெளி சைடை மடித்து ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பட்டி கிளாத்து தான் வந்து பெஸ்ட்டானது. நம்ம எப்போ வேணாலும் ஆல்ட்ரேஷன் வந்து கப்பு பாயிண்ட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வெளி சைடாக மடித்து ஸ்டிச் பண்ணுற பட்டி தான் நமக்கு வந்து பெஸ்ட்டான பட்டி கிளாத்தாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே ஆல்ட்ரேஷனே பண்ண மாட்டோம். ஒரு தடவை ஒன்ஸ் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்போவுமே ப்ளவுஸ் அப்படியே நம்ம பயன்படுத்தி போகிறோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டான பட்டின்னு சொல்லுவேன். இப்போ இந்த ரெண்டு மாடலில் எந்த மாடல் வேணுங்கிறது உங்களுடைய ஆப்ஷன் தான். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.